Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை வள்ளுவர் கலங்கிய தருணம். உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவன்களுக்காகவும் ஒன்றரை அடியில் குறள் எழுதிய திருவள்ளுவர் ஒரே ஒரு ஜீவனுக்காக மட்டும் நான்கடியில ஒரு பாட்டை எழுதியுள்ளார். யாருக்காக, எப்போது என்று பார்க்கலாம். திருவள்ளுவரின் மனைவி வாசுகி தனது கணவரின் செயல்பாடுகள் குறித்து வாழ்நாள் முழுவதும் அவங்க விமர்சித்ததே இல்லையா. அவர் செய்தால் எல்லாம் சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்களாம். திருவள்ளுவர் சாப்பிடும்போது ஒரு கொட்டாங்குச்சியில தண்ணீரும் ஒரு ஊசியும் வைத்து கொண்டுதான் சாப்பிடுவாராம். அது ஏன் என்று அம்மையாருக்கு விளங்கவே இல்லையாம். ஆனாலும் கணவர்கிட்ட காரணத்தை எப்படி கேட்கறது அப்படின்னு அமைதியாகவே இருப்பாங்களாம். இதற்கான காரணத்தை அந்த அம்மையார் தான் இறக்கும் தருவாயில தன் கணவர்கிட்ட கேட்டாங்களாம். அதற்கு திருவள்ளுவர் சொன்னாராம், சோற்றுப்பருக்கை கீழே சிந்தினா ஊசியில குத்தி கொட்டாங்குச்சியில உள்ள நீரில் கழுவி மீண்டும் சோற்றில் கலந்து உண்ணவே அவை இரண்டும் அப்படின்னு அவர் சொன்னாராம். மேலும் நீ பருமாறுகையில சோற்று பருக்கைகள் சிந்தியதே கிடையாது, அதனால தான் அதன் பயன்பாடு என்ன அப்படின்றது உனக்கு தெரியாமலேயே போயிற்று என நெகிழ்ச்சியாக தன் மனைவி வாசுகி கிட்ட சொன்னாராம் திருவள்ளுவர். ஒரு முறை வள்ளுவர் இல்லத்திற்கு துறவி ஒருத்தர் வந்திருந்தாராம். அவர்கள் இருவருமே பழைய சாதம் சாப்பிட்டாங்க. அப்போது வள்ளுவர் வாசுகி கிட்ட, சோறு சூடாக இருக்கு, கொஞ்சம் விசிறு அப்படின்னு சொன்னாராம். பழைய சோறு எப்படி சுடும்? அந்த அம்மையார் எதிர்கேள்வியே கேட்கலையாம். விசிற ஆரம்பித்து விட்டாங்களாம். இப்படி கணவருடன் வாதம் செய்யாமல் விட்டு கொடுக்கும் மனப்பக்குவம் கொண்டிருந்தாரு வாசுகி. அந்த அன்பு மனைவி ஒரு நாள் இறந்து போனாங்க. நெருநல் உளனொருவன் இன்றில்லை எனும் பெருமை படைத்து இவ்வுலகு அப்படின்னு ஊருக்கே புத்தி சொன்ன அந்த தெய்வ புலவரே மனைவியின் பிரிவை தாங்க முடியாம கலங்கி விட்டார். நேற்றிருந்தவர் இன்றைக்கு இல்லை என்பதுதான் இந்த உலகத்திற்கே பெருமை என்பதுதான் இந்த குறளின் பொருள். ஆக தனது கருத்துப்படி அந்த அம்மையாரின் மறைவுக்காக பெருமைப்பட்டிருக்க வேண்டிய அவர் மனைவியின் பிரிவை தாழாமல் ஒரு பாட்டையும் எழுதினார். அடியிற்கினியாளே அன்புடையாளே படிசொல் தவறாத பாவாய் அடிவருடி பின் தூங்கி முன்னெழும்பும் பேதாய் இனிதாய் என் தூங்கும் என் கண் இரவு அப்படின்னு நாலு வரியில ஒரு பாட்டை எழுதினார். அதற்கான பொருள் என்ன அப்படின்னா, அடியவனுக்கு இனியவளே, அன்புடையவளே, என் சொல்படி நடக்க தவறாத பெண்ணே, என் பாதங்களை வருடி தூங்கச் செய்தவளே, பின் தூங்கி முன் எழுபவளே, பேதையே, என் கண்கள் இனி எப்படித்தான் இரவில் தூங்கப் போகிறதோ அப்படின்ற ஒரு பாட்டை உருக்கமான பொருளோட எழுதினார்.
இன்று சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளுக்கு கூட நீதிமன்றம் வாசலில் நிற்கும் தம்பதியர் இந்த சம்பவத்தை மனசிற்குள்ள ஆசை போட்டா கல்யாண முறிவு அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். காலங்கள் மாறலாம். காலங்கள் மாறும்போது சூழ்நிலைகளும் அதற்கேற்ப மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஆனா கணவன் மனைவிக்கிடையே ஒரு விஷயத்தை மட்டும் கடைபிடித்தாலே போதும், அவங்க வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதே இல்லை அப்படிங்கிறது தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.